தோழர்களே வணக்கம். இன்றைய நவீன உலகத்தில் அறிவியல் வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இப்படி எத்தனை விதமான வளர்ச்சிகள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் ஏற்பட்டிருந்தாலும் மனித வாழ்வியல் மேம்பாட்டிற்கு முக்கியமான வளர்ச்சி என்றால் அது விவசாய வளர்ச்சி தான். விவசாயம் சார்ந்த வளர்ச்சி இருந்தால்தான் பசி என்ற ஒரு கொடிய அரக்கனை நாம் விரட்ட முடியும். அறிவியல் வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு பக்கம், பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு பக்கம். எத்தனை வளர்ச்சி ஏற்பட்டாலும் மூல காரணி விவசாய வளர்ச்சி ஏற்பட்டால்தான் பசி என்ற ஒரு கொடிய நோயை விரட்ட முடியும். அந்த பசி என்ற கொடிய நோயை விரட்டுவதற்கான மூல ஆதாரம் இந்த கால்வாய். இந்த கால்வாய்னா சாதாரண விளையாட்டு விஷயம் இல்லை. இந்த ஏரல் பகுதியிலிருந்து வரக்கூடிய இப்போ ஓடக்கூடிய ஒரு கால்வாயை தான் நீங்கள் பார்க்கிங்க. இந்த கால்வாய் எத்தனையோ லட்சம் மக்களுடைய வயிற்று பசியை போக்கக்கூடிய ஒரு கால்வாய். விவசாயத்தின் மூலமாக புரட்சியை ஏற்படுத்திய கால்வாய் தான் இன்னைக்கு புதர் மண்டி கிடைக்கிறது. இந்த கால்வாயை பாருங்க, ஆகாய தாமரை செடிகள் ஆக்கிரமித்து விவசாயத்தினுடைய வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கால்வாய் இன்னைக்கு இருக்கு. ஏரல் பகுதியிலிருந்து ஓடக்கூடிய ஒரு கால்வாய். இந்த கால்வாய் எங்கிருந்து வருதுன்னா கிட்டத்தட்ட ஸ்ரீவைகுண்டம் பகுதியிலிருந்து அப்படி உருவாகி வருது. பேரூர், சிவகலை, பெருங்குளம், மங்களக்குறிச்சி, இது ஏரல். நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி ஏரல் கால்வாய். இங்கேருந்து அரசங்குளம், மாரமங்கலம், கொற்கை, இப்படி பல ஊர்களை கடந்து அது கடைசியாக பழைய காயல் சங்கமத்திலே போய் சங்கமிக்கக்கூடிய ஒரு கால்வாய். இந்த கால்வாயை நம்பி பல ஆயிரம் ஏக்கர் மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற சூழல்ல இந்த கால்வா வந்து இப்படி புதர் மண்டி கிடக்கு. இங்க இருந்து அங்கே இருந்தே புதர் மண்டி தான் கிடக்கு. எங்க இருந்து கால்வா தொடங்குதோ அந்த பகுதியில இருந்தே இந்த கால்வாய் இப்படி புதர் மண்டி, ஆகாயத்தாமரை செடிகள், வேற இதர காட்டு செடிகள்லாம் ஆக்கிரமித்து இந்த கால்வாயை விவசாயிகள் சரியாக பயன்படுத்த முடியல. அதுக்கு தண்ணி வந்து அதுக்கு சரியாக கிடைக்க மாட்டேங்குது விவசாயத்துக்கு. இப்படி ஒரு சூழல் இருக்கு. பல ஆயிரக்கணக்கான ஹெக்டேரில் உள்ள விவசாயிகள் பயன்படக்கூடிய பூமி இந்த பகுதி பூமி, ஏரல் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பயன்பெறக்கூடிய பூமி இன்னைக்கு இப்படி வாழ்வாதாரத்தை இழந்து ஆகாய தாமரைகளும் காட்டுச் செடிகளும் ஆக்கிரமித்து விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய தண்ணீரை இவைகள் பயன்படுத்த முடியாமல் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறது. இந்த அவலத்தை தான் நாங்கள் இன்னைக்கு உங்கள் மத்தியில் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம், காண்பிக்கிறோம். ஏன்னா எவ்வளவோ வளர்ச்சிகள் ஏற்பட்டாலும் விஞ்ஞான வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, எத்தனை வளர்ச்சிக்கும் அடிப்படை வந்து விவசாயம் தான், பசி தான்.
பசி இல்லாமல் நம்ம ஒரு நாளைக்கு 3 நேரம் சாப்பிடாம இருக்க முடியாது. ஒரு நேரமாட்டும் சாப்பிடணும். உணவை சாப்பிட்டா தான் அடுத்த கட்டத்துக்கு நம்மளுடைய மனித மூளை செயல்பட்டு அடுத்த நகர்வுக்கு நம்மளால் செல்ல முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது விவசாயத்தினுடைய மேம்பாடை தான் முதன்மை திட்டமாக நாம் மாற்றி அமைக்க வேண்டும். விவசாயம் தான் மூல ஆதாரம் மனித வாழ்விற்கு. அப்படிப்பட்ட விவசாயத்தை ஏன் இன்னைக்கு அரசு துறை கண்காணிக்கல? இந்த கால்வாய்களை புனரமைக்கணும். இந்த செடிகளை வந்து வளர விடாம அதுக்குரிய மருத்துவ மருந்துகளை கண்டுபிடித்து அதை தெளித்து இந்த செடிகளை அப்புறப்படுத்தணும். இந்த கால்வாயை விரிவாக்கம் செஞ்சு அங்கிருந்து ஓடி வரக்கூடிய தண்ணீருடைய சுழற்சி மாறாமல் அப்படியே தெளிந்த நீரோடை போல் செல்வதற்குரிய ஆயத்த நடவடிக்கைகளை அரசாங்கம் ஏற்படுத்தணும். இதுதான் விவசாயத்திற்கு, விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்திற்கு செய்யக்கூடிய வேலை. இந்த வேலையை அரசும் அரசாங்கத்துறையும் அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் விவசாயத்துறை அதிகாரிகளும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் இன்னும் அதை கிடப்பில் தான் போட்டிருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரியான ஒரு நிலைமைகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு நாங்கள் வந்து அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக வந்திருக்கோம். ஒவ்வொரு வாரமும் வாரம் ஒவ்வொரு ஊரில் என்ன பிரச்சனை, விவசாய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சாலை பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் நாங்கள் அலசி ஆராய்ந்து இந்த அரசியல் பிழை குழுமத்தில் செய்கிறோம். அரசு அதிகாரிகளை நாங்கள் குறை சொல்லலை. அரசு அதிகாரிகள் பல லட்சங்கள் சம்பளங்களை வாங்கி கொண்டு வேலை பார்க்கிறார்கள் மக்களுடைய சேவர்களாக. அவர்கள் கொஞ்சம் இறங்கி வரணும். முக்கு முடக்கு இந்த கால்வாய்கள்லாம் எப்படி இருக்கு, எங்கெங்க அடைப்புகள் இருக்கிறது, எங்கெங்க என்ன பிரச்சனை, கொஞ்சம் இறங்கி பார்த்துட்டாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை சொற்ப நேரத்தில் தீர்த்தரலாம். இதை செய்யணும். அரசாங்கமும் அரசாங்க அதிகாரிகளை முடக்கி விடணும். இந்த ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் எத்தனை கால்வாய்கள் இருக்கிறது, எத்தனை குளங்கள் இருக்கிறது, எத்தனை கண்மாய்கள் இருக்கிறது, எத்தனை மடைகள் இருக்கிறது, இதெல்லாம் ஒரு நிமிஷத்தில் புள்ளி விவரமாக எடுத்து அதற்குரிய அதிகாரிகள், நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை விரட்டி செயல்பட்டாலே துரிதமான நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்க்கலாம். அப்படி தீர்க்கின்ற பொழுது விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்படும். ஏன்னா இது விவசாய நாடு. இந்தியா ஒரு விவசாய பூமி. விவசாய பூமியை பாதுகாக்கக்கூடிய முறை நம்மக்கிட்ட தான் இருக்கு. அப்படிங்கிற கோரிக்கைக்காக தான் நாங்கள் இன்னைக்கு இந்த பகுதிக்கு வந்திருக்கோம். ஏரல் பகுதியிலே ஓடக்கூடிய ஒரு பிரதான கால்வாய், பலாயிரக்கணக்கான விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய கால்வாய். இந்த கால்வாயை இப்படியே விட்டுறக்கூடாது. ஆகவே இந்த கோரிக்கையை நாங்கள் அரசினுடைய கவனத்திற்கு ஆணித்தரமாக அழுத்தமாக வைத்தோம். அதுபோல ஸ்ரீவைகுண்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருவாளர் ஊர்வசி அமிர்தராஜ் அவர்களுக்கும், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய நேர்மை மிகுந்த ஆட்சியர், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய நேர்மை மிகுந்த ஆட்சியர் இளம் பகவத்தவை ஐயா அவர்களுக்கும், குறிப்பாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர், மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் உதயநிதி ஐயா அவர்களுக்கும், நீரியல் துறை அதிகாரிகளுக்கும், பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் இந்த இனிய நேரத்தில் இந்த கோரிக்கையை வைக்கும், அழுத்தமாக வைக்கும், அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக வைக்கும். போர்க்கால அடிப்படையில் ஆணை பிறப்பிக்கணும். எதனாலும் ஏதோ பார்த்தோம் கவுத்தோம் எடுத்தோம்னு செய்ய முடியாது. போர்க்கால அடிப்படையில் ஆணை பிறப்பித்து அதற்குரிய அரசு அதிகாரிகளை விரட்டி அவர்களை கண்காணிக்க செய்து இந்த மாதிரி சூழல்களை விவசாயத்துக்கு ஒரு உகந்த இடமாகவும் விவசாய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய கால்வாயாகவும் இந்த கால்வாயை அவர்கள் புனரமைத்து கொடுக்கக்கூடிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு ஏற்பட வேண்டும் என்று இனிய கோரிக்கையை இந்த இனிய நேரத்தில் வைக்கிறோம். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.